இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் 43% அதிகரிச்சதாகவும் இந்துக்கள் வந்து 7% குறைஞ்சதாகவும் சொல்லியிருக்காங்க.
இதை தயாரித்தவர் யார் அப்படின்னு சொன்னால் ஆளுநர் RN ரவியினுடைய மகள் ஷமிகா.
இப்போ சொன்னது மாதிரி 43% பெருகிருக்கிறாங்கன்னா நான் அடிச்சு சொல்லுவேன், அந்த மாதிரி பெருகி இருந்தாங்கன்னா மோடி அவர்கள் இனிமேல வந்துட்டு இந்துக்களை பத்தி பேச மாட்டார், இனிமேல் இஸ்லாமியர்களை பத்தி பேசி அவங்களுடைய ஓட்டை எப்படி நம்ம கவர்றதுன்னு தான் பார்ப்பார்.
வளர்ச்சி அடைந்த கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் இஸ்லாமியர்களுடைய இந்த வளர்ச்சி விகிதம் என்பது குறைவாக இருக்குது. அதனால இது வந்து அடிப்படை இல்லாத, சயின்டிஃபிக்கே இல்லாத, ஆத்தென்டிக் அல்லாத, அஃபிஷியல் அல்லாத ஒரு ரிப்போர்ட்.
இவர் குஜராத்தினுடைய முதல்வராக இருந்து இந்திய நாட்டினுடைய பிரதமராக வரார். அப்போ இவருக்கு வெற்றியை தந்தது எது? ரொம்ப சிம்பிள், அது இந்து முஸ்லீம் வெறுப்பு தான். அப்போ இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை நம்ம ஏன் இன்னைக்கு கையில் எடுக்கக்கூடாது?
புதுமையாக இப்போ நேற்று தான் பேசினார், இது தரம் தாழ்ந்த பேச்சு அப்படின்னு இல்லை. அவருடைய தரமே அப்படி தான், அவருடைய வரலாறே அப்படி தான்.
ஏன் சொல்ல வேண்டியதானே, சிஏவெல்லாம் கொண்டு வந்துட்டோம், அப்புறம் ஜம்மு காஷ்மீர்ல எல்லாம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம் பார்த்தீங்களா?
கோயில் கட்டணும், கக்கூஸ் கட்டணும், அதெல்லாம் சொல்லலாம்ல.
அதெல்லாம் ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு ஒரு தாலி அப்படின்றது ரொம்ப முக்கியம் இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும். அப்போ தாலியை வந்துட்டு பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னால் அது பத்திக்கும் அப்படின்றதுக்காக தான் பெண்களே உங்களோட தாலியெல்லாம் பறிச்சு கொண்டு போய் வந்து இஸ்லாமியர்கள் கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றது.
இல்லை, தாலியை சொன்னால் பற்றிக்கும், ஆனால் எரும மாடை சொன்னால் எப்படி பற்றிக்கும்னு எனக்கு தெரியல.
எத்தனை
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். பிரதமர் மோடி அவர்கள் வந்து தொடர்ந்து வெறுப்பு பேச்சில் ஈடுபடுறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு பிரச்சாரத்துல வந்து இஸ்லாமியர்கள் வந்து வந்தேரிகள், அதிக குழந்தைகள் பெத்துக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுலாம் பேசி குற்றச்சாட்டு வந்துச்சு. இப்ப மறுபடியும் பிரதமர் மோடி அவர்களோட ஆலோசனை குழுல இருந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் 43% அதிகரிச்சதாகவும் இந்துக்கள் வந்து 7% குறைஞ்சதாகவும் சொல்லியிருக்காங்க. இது மத பிரச்சனையை அதிகரிக்குமா அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்காக இன்றைய கலந்துரையாடலில் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் பேராசிரியர் அப்துல் ரசாக் மற்றும் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம். இப்போ அந்த ரிப்போர்ட், ஆலோசனை குழுல இருந்து வந்த ரிப்போர்ட்டை ஒரு கள நிலவரம் அப்படின்னு பார்க்கணுமா, இல்லை இது மதம் சார்ந்த அரசியல் அப்படின்னு பார்க்கணுமா?
அதாவது இந்த ஆலோசனை குழுவில், குறிப்பாக பிரதமருடைய ஆலோசனை குழுவில் யாரெல்லாம் இருக்கிறார்கள், எப்படி உள்ளவர்கள் இருக்கிறார்கள், எந்த மாதிரியானவர்கள் ஊடுருவி இருக்கிறார்கள் என்பது தெரியுது. இந்த ரிப்போர்ட்டில் வந்து யாரும் சொல்லாத ஒரு செய்தின்னு நினைக்கிறேன். இதை தயாரித்தவர் யார் அப்படின்னு சொன்னால் ஆளுநர் RN ரவியினுடைய மகள் ஷமிகா. அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கள நிலவரம் என்ன அப்படின்னு இல்லையா? இது வந்து ஒரு பொய்யான ஒரு பொய்யினுடைய தொடர்ச்சி. இப்போ நமக்கு வந்து கடுமையான வெயில் காலமாக இருக்குது ஒரு பக்கம், ஆனால் கடுமையான பெருமழை காலம் அப்படின்னா பொய்யினுடைய பெருமழை காலம், வெறுப்பு பேச்சினுடைய பெருமழை காலம், பிரதமர் தலைமையில் வெறுப்பு பேச்சினுடைய பெருமழை காலமாக இருக்கிறது. அதாவது இந்த ரிப்போர்ட் எதன் அடிப்படையில் வைத்தது அப்படின்னா சென்சஸின் அடிப்படையில் வைத்ததில்லை. இது ஒரு ஆய்வு, ராபின் புரூக் அப்படின்னு சொன்ன ரெண்டு பேர் வந்து எழுதிய ஒரு ஆய்வு, ரிசர்ச் தீசிஸை மையமாக கொண்டது. 167 நாடுகளில் எப்படி மக்கள் தொகை அடிப்படையில் வேற்றுமைகள் இருக்கிறது, அது வளர்ச்சி இருக்கிறது என்பது குறித்த ஒரு ஆய்வு. குறிப்பாக சார்க்கு நாடுகளில் இருக்கிற மக்களுடைய மதம் சார்ந்த மக்களுடைய எண்ணிக்கையில் இருக்கிற வேறுபாடுகளை குறித்து ஒரு ஆய்வு. இது வந்து இந்த நேரத்தில் குறிப்பாக தேர்தலுடைய மூன்றாவது கட்டம் முடிந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு பிரச்சனை இப்படி ஒரு ரிப்போர்ட் வர வேண்டிய அவசியம் என்ன என்பதை நம்ம பார்க்கும்போது, எப்படி ஒரு 16 ஆண்டுகளுக்கு முன்னால் மன்மோகன் சிங் பேசிய ஒரு பேச்சிலிருந்து அந்த வார்த்தைகளை எடுத்து அதை திரித்து பேசினார்களோ, 16 ஆண்டுகளுக்கு முன்னால் அது வந்து அப்போவே அன்றே இந்த மன்மோகன் பேசிய அன்றே பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸிலிருந்து அதுக்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. தே என்று சொன்னது அது முஸ்லீம்களை மட்டுமல்ல, குறிப்பாக SC ST போன்றவர்கள், அது வந்து நம்ம நாட்டில் வந்து வரலாற்று ரீதியாக பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை தரத்தை சமநிலைக்கு கொண்டு வருவதற்கான அரசியலமைப்பு சட்டம் நமக்கு தந்த பாசிட்டிவ் டிஸ்கிரிமினேஷன் என்பதின் அடிப்படையில் இந்த நாட்டில் இருக்கிற குறிப்பாக ஒரு 20 கோடி மக்களுடைய வாழ்க்கை தரம் அது எப்போது வந்துச்சு அந்த ரிப்போர்ட் வந்து இவர் மன்மோகன் சிங் பேசுகிறது வந்து அதுக்கு முன்னால் சச்சார் கமிட்டி ரிப்போர்ட்டில் இருந்து வந்த விஷயத்தை வச்சு தான் மோடி பேசுகிறார் இல்லையா? அப்போ இப்போ பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அதே போல் அவர்களை விட மோசமான நிலையில் இந்தியாவில் சிறுபான்மையினரான முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடிப்படையாக வைத்து பேசிய பேச்சை திரித்து இன்றைக்கு 16 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பேசுகிறத பார்க்குறோம். அன்னைக்கே வந்து குஜராத்தில் முதலமைச்சராக இருந்த மோடி வந்து இதை பற்றி பேசினார், அப்போவே பேசினார். அப்போவே பேசும்போது அதுக்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். அதாவது நம்ம எப்போவுமே இவங்க வந்து வரலாறு வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து பேசுகிறாங்க இல்லையா, நம்ம வந்து 20 ஆண்டுகளுக்கு முன்னால் பேசுகிறோம். அதாவது மோடி ஆட்சியில் இருக்கும்போது இது பேசுகிறது வந்து இது இப்போ புதுமையாக இப்போ நேற்று தான் பேசினார், இது தரம் தாழ்ந்த பேச்சு அப்படி இல்லை. அவருடைய தரமே அப்படி தான், அவருடைய வரலாறே அப்படி தான். அவரை எப்படி பிரதமராக கொண்டு வந்தார்கள் அப்படின்னு சொன்னால், குஜராத் கலவரத்தை நம்ம நினைவுபடுத்த வேண்டிய கட்டம் இது. ஏனென்றால் குஜராத் கலவரத்துக்கு பிறகு இப்போது இருக்கிற வாக்காளர்கள் இந்தியாவில் வாக்காளர்களில் 50% குஜராத் கலவரத்துக்கு பிறகு பிறந்தவர்கள். அவர்களுக்கு குஜராத்தில் என்ன நடந்ததுன்னு தெரியாது இல்லையா? இன்றைக்கு என்ன நடக்கிறது அப்படின்னா, அந்த குஜராத் கலவரத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு 21 வயதான ஒரு பெண்மணி தன்னுடைய 5 வயது குழந்தையுடன் 3 மாத கர்ப்பிணியாக இந்த பெண்ணை அவரோடு இருந்த 6 பேரை கொலை செய்த பிறகு அந்த கலவரக்காரர்கள் அந்த பெண்மணியை வன்புணர்வு செய்து அவர் இறந்து விட்டார் என்று நினைத்து போகும்போது 5-6 மணி நேரத்துக்கு பிறகு அந்த அம்மா எழுந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தி, அதெல்லாம் விரிவாக பேச வேண்டிய நேரம் இல்லை. அந்த குற்றவாளிகளை இப்போது இருக்கிற அரசு என்ன செய்யுது? அதாவது ஒரு ஆகஸ்ட் 15க்கு அவர்களை வரவேற்று அவர்கள் காலில் விழுந்து அந்த கட்சியில் இருக்கிறவர்கள் அவரை பாராட்டினார்கள், வரவேற்றார்கள்னு பார்க்குறோம். அது மாதிரி பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ இது பிரதமர் பேசுவது அல்லது வந்து மோடி பேசுவது என்பது இது இப்போது உள்ளது இல்லை, இது இன்றைக்கு மட்டுமில்லை. குறிப்பாக வந்து குஜராத்தில் வந்து அவர் முதலமைச்சராக இருக்கும்போது வாஜ்பேயி வந்து பிரதமராக இருக்கிறார். ஒரு குஜராத் கலவரத்துக்கு பிறகு அவர் ஒரு கௌரவ யாத்திரை நடத்துகிறார். அந்த கௌரவ யாத்திரையில் அவர் சொன்னது, அகதி முகாம்களில் அடிப்படை வசதிகள் இல்லை என்று சொன்னபோது குழந்தைகளை உற்பத்தி செய்கிற எந்திரங்களை அல்லது தொழிற்சாலையை நான் நடத்தணும்னு இங்கே கேட்குறீங்களான்னு பேசினது. இவர் பேசியதனுடைய ரிப்போர்ட்டை வாஜ்பேயினுடைய மைனாரிட்டி கமிஷன்லேருந்து கேட்குறாங்க. கேட்கும்போது இவருடைய பர்சனல் செக்ரட்டரி வந்து அதெல்லாம் நாங்கள் அந்த வெர்பல் இதை கேட்குறாங்க, அவர் பேசியதனுடைய சான்று கேட்குறாங்க, கொடுக்க முடியாது, இல்லை அப்படின்னு மறுக்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு வந்து ஐஜியாக இருந்த ஸ்ரீராம் அதுபோன்று 2 உயர் அதிகாரிகள் அந்த ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. அவர்கள் இன்றும் வேட்டையாடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது வரலாறு. இப்படி பேசணும்னு சொன்னால் இது தொடர்ந்து ஒரு ப்ராசஸிங்காக நடந்துட்டு இருக்கிறது. அது ஒரு 13 வருஷம் முதல்வராக இருந்தவர், 10 ஆண்டு காலம் பிரதமராக இருந்தவர், ஏராளமான பிரதமர்கள் இல்லை 10 ஆண்டுகள் அப்படி இருந்தவர் ஒரு ஸ்டாட்ஸ்மேன். அவர் வந்து அவங்களே அவர் குரு, உலக குருன்னு சொல்கிறாங்க இல்லையா? அவருடைய வாக்கிலிருந்து இந்த மாதிரியான வார்த்தைகள் வருது அப்படின்னு சொன்னால் இது அவங்களுடைய ஜீன்ல இருந்து வருகிற விஷயந்தான். அது
ஆய்வறிக்கை கள நிலவரம்னு பார்க்காம இதையே ஒரு உள்நோக்கத்தோட பாக்குறாங்க.
யார் உள்நோக்கத்தோட பாக்குறாங்கன்னு சொல்ல வரீங்க?
உள்நோக்கம்னா எப்படின்னா, இப்போ ஒரு இது வந்து மத ரீதியாக ஒரு அரசியல் பண்றாரு அப்படின்னு அப்படி பார்க்காம இது ஒரு நார்மலா இருக்கக்கூடிய ஒரு ஆய்வறிக்கை இருந்திருக்கு, அந்த ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்காங்க, அப்படி பார்க்கலாமே. இதை ஏன் அப்படி பார்க்க கூடாது?
ஆமா, அப்படி பார்க்கலாம் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. ஆனா ஆய்வறிக்கை உண்மையை பேசுதா? உண்மையை பேசாத பட்சத்துல அதுல வந்து அரசியல் நோக்கம் இருக்கு அப்படின்றது நமக்கு தெளிவா தெரியுது. இப்போ சார் சொன்ன மாதிரி இவர் வந்து தன்னை வந்து ஒரு விஸ்வகுருவா இது பண்ணிக்கிட்டு இவருடைய பிறந்த நாளை வந்துட்டு டீச்சர்ஸ் டேவா கொண்டாடணும் அப்படின்லாம் வந்து கொண்டு வரும்பொழுது அங்க என்ன இருக்குன்னா, முழுக்க முழுக்க ஒரு மோடி, ஒரு பிரதமர், அவரை ஒட்டி இருக்கக்கூடிய அரசியலை தான் வந்து முன்னெடுக்கிறாங்க. அப்போ இவர் வந்து தன்னை நிலைப்படுத்திக்கிறதுக்கு என்ன பார்க்குறாரு அப்படின்னு சொன்னா, இந்து இஸ்லாமியர்கள் அவங்களுடைய வெறுப்பை மட்டும் நம்ம தூண்டி விட்டுட்டோம்னா நம்ம பாட்டுக்கு அந்த நாற்காலியில உட்காந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். ஏன்னா இவர் சார் சொன்னது மாதிரி குஜராத்தில் வந்து ஒரு முதல்வராக இருந்து இந்திய நாட்டினுடைய பிரதமராக வந்ததுக்கு காரணமே குஜராத்தில் நடந்த கலவரம் தான். இப்போது எங்கேயாவது ஒன்று வந்துட்டு நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்க நல்லது செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரெகக்னிஷன் கொடுப்போம், அவங்கள எதுக்காவது கொடுத்து ஒரு உயர் பதவியில் வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் இவர் குஜராத்தினுடைய முதல்வராக இருந்து இந்திய நாட்டினுடைய பிரதமராக வரார். அப்போ இவருக்கு வெற்றியை தந்தது எது? ரொம்ப சிம்பிள், அது இந்து முஸ்லீம் வெறுப்பு தான். அப்போ இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை நம்ம ஏன் இன்னைக்கு கையில் எடுக்கக்கூடாது? ஏன்னா இத்தனை வருஷமா இவங்களுக்கு சொல்றதுக்கான நலத்திட்டங்கள் அப்படின்றது ஒண்ணுமே இல்லை.
ஏன் சொல்ல வேண்டியதானே, சிஏவெல்லாம் கொண்டு வந்துட்டோம், அப்புறம் ஜம்மு காஷ்மீர்லலாம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம் பார்த்தீங்களா, இன்னைக்கு
கோயில் கட்டணும், கக்கூஸ் கட்டணும், அதெல்லாம் சொல்லலாம்ல.
அதெல்லாம் சொல்லாமே. அதுலேயும் சொல்றாரு வேற, இந்த மாதிரி பெண்கள் வந்துட்டு கழிப்பறைக்காக இப்படி பொதுவெளிகளில் வரும்பொழுது தான் பாலியல் வன்புணர்வுக்கு வந்து ஆளாக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னார். அப்படின்னா இன்னைக்கு ரிப்போர்ட் படி பாலியல் அத்துமீறலே நடக்கலையா அப்படின்னு கேட்டால் நடக்குதே. அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதிலே இல்லை. அப்போ இவங்க சும்மா இந்த மாதிரி வந்து பொய் பிரச்சாரத்தின் வழியாக பெண்களை அப்படின்னு சொன்னால் ரொம்ப கேவலமாக நடத்துறது. ஏன்னா இது எல்லாமே இவங்களுடைய RSS அஜெண்டால இருக்கு. அதாவது RSS பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையா இருக்கு, ஒரு அரசியலா இருக்கு அப்படின்னு சொன்னா பெண்களோட வன்புணர்வு செய்யுங்க அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றதையெல்லாம் நம்ம ரொம்ப கேவலமா பார்க்குறோம். இப்போ இந்த சூழல்ல இப்போ நீங்க சொல்லியிருக்கிற இந்த ஆய்வறிக்கையை நம்ம ஆய்வறிக்கையா பார்க்க முடியுமா? நிச்சயமா பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரி, இப்போ சொன்னது மாதிரி 43% பெருகிருக்கிறாங்கன்னா நான் அடிச்சு சொல்லுவேன், அந்த மாதிரி பெருகி இருந்தாங்கன்னா மோடி அவர்கள் இனிமேல வந்துட்டு இந்துக்களை பத்தி பேச மாட்டார். இனிமேல் இஸ்லாமியர்களை பத்தி பேசி அவங்களுடைய ஓட்டை எப்படிடா நம்ம கவர்றதுன்னு தான் பார்ப்பார். அதனால எது வந்து பெரும்பான்மையா இருக்கு அப்படின்னு சொன்னா குழந்தைக்கு கூட தெரியும் இந்துக்கள் தான் பெரும்பான்மையா இருக்கிறாங்க. அதனால தான் அந்த பெரும்பான்மையினுடைய ஓட்டு எல்லாமே தனக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் இத்தனை அரசியலையும் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த ஆய்வறிக்கையை யார் கொடுத்தாங்க அப்படின்றத வச்சு அந்த ஆய்வறிக்கையினுடைய உண்மைத்தன்மை என்னன்றதை புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா ஆளுநர் அவர்களுடைய, அதாவது தமிழ்நாட்டினுடைய ஒரு ஆளுநருடைய மகள் தான் இதை கொடுத்துருக்குறாங்கன்னா அப்போ எல்லா இடத்துலையும் இந்த சித்தாந்தம் எவ்வளோ அழகா ஊடுருவி போயிடுச்சு பாருங்க. கல்வி நிலையங்கள்லையா அவங்க இருப்பாங்க, வேற ஏதாவது வேலை வாய்ப்பா அவங்க இருப்பாங்க, உயர் இடத்துலையா அவங்க இருப்பாங்க. ஒரு பாட்டே கூட உண்டு, சித்தாலு பெரியாளு நம்மாலு, அப்புறம் மேஸ்திரி அதாவது கலெக்டர் எல்லாம் அவாளு அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டே உண்டு. அப்போது இந்த மாதிரி மேல் இடங்கள்ல எங்கெல்லாம் வந்துட்டு நம்ம டெசிஷன் மேக்கிங்கில் இருக்கிறோம் அந்த இடத்துல எல்லாம் அவாள், அந்த அவாள்லையும் RSS சித்தாந்தம் இருக்கிறவங்க அப்படின்னு நிறைஞ்சிட்டாங்க. அதனால் இப்போ இன்னைக்கு பிரதமர் அவர்கள் சொல்லக்கூடிய எந்த கருத்தாக இருந்தாலும் அதுக்கு வந்துட்டு துணை இருக்கிறதா இந்த மாதிரி இதுலேருந்து நான் பேசினேன், இதுதான் எனக்கு வந்துட்டு சொல்லியிருக்கு, இந்த ரிப்போர்ட்ஸ் படி தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார்னா
மேம், அப்போ இப்போ நீங்க சொல்ற மாதிரி எல்லா துறைகளிலையும் பெரிய துறைகள்ல தான் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க. பிரதமர் மோடி வந்து இந்த தேர்தலில் தோத்துட்டாங்க, இந்தியா கூட்டணியே வெளியில வெற்றி பெற்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்தியா கூட்டணி வந்துச்சுன்னா அப்போ இந்த மாதிரியான மாறுதல்கள் வருமா? எல்லா துறைகள்லையும் RSS என்ன அஜெண்டா ஃபாலோ பண்ணுதோ அதை ஃபாலோ பண்றவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பிரதமர் மோடி இப்போ இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றா இதெல்லாம் மாற்றம் வருமா? மாற்றம் வர வாய்ப்பு இருக்கா?
போராடி தான் வாங்கணும். இப்போ நம்மளோடது வந்து திராவிட மண், திராவிட மண்ணில் வந்துட்டு நம்ம என்னைக்கோ எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி வந்து கோவில் நுழைவு போராட்டம்லாம் நடத்திட்டோம். ஆனால் இன்னைக்கு கூட சில பகுதிகளில் தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து கோவிலுக்குள்ள நுழைய முடியல அப்படின்ற ஒரு கருத்து, ஒரு இது வந்து நடைமுறை இருக்கு இல்லையா? அப்போ அதுக்கு யார் காரணம்? ஏன் அங்கே வந்து நுழைய முடியாமல் இருக்கு? ஏன் அந்த கோவிலையே வந்து சீல் வைக்கிறாங்க? ஏன்னா பாதிப்பு வரக்கூடாது அப்படின்றதுக்காக சீல் வைக்கிறோம். இல்லை அந்த கோயிலில் ஐயர் மட்டும் போயிட்டு பூஜை பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அப்போது அதுக்கு வந்துட்டு ஒத்துழைக்கக்கூடிய காவல்துறையோ அல்லது மேல் அதிகாரிகளோ அந்த இடத்துல இல்லை அப்படின்ற ஒரு பகுதியை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்காக இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்துட்டு கையாலாகாத அரசாங்கம் அப்படின்னு சொல்ல வரல. அப்போது பல ஆண்டுகளாக இந்த மாதிரி எல்லாரும் ஊடுருவி இருக்கிறதுனால அவங்கள வந்துட்டு மீட்டு சரியான பாதைக்கு கொண்டு வர்றது அப்படின்றது கொஞ்சம் போராட்டமான ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். அந்த போராட்டத்தை இப்போ நம்ம இந்தியா கூட்டணி ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறமா அந்த போராட்டத்தை சந்திக்கிறதுக்கும் நம்ம தயாராக இருக்கணும். அதனால் அந்த அரசியலை வந்து முதல்ல மக்கள், சாதாரண மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்ற நிலைப்பாடு ரொம்ப முக்கியமானது.
இதுக்கு இப்படி சாதாரண மக்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக எந்த ஒரு இதுவுமே இந்தியா கூட்டணியில இருந்துமே சொல்லலையே மேம். இந்த மாதிரி இருக்காங்க, அப்படி இருக்கிறதுனால நாங்க வந்த உடனேயுமே எங்களால எதுவும் பண்ணிட முடியாது, அதுக்குமே ஒரு கால அவகாசம் வேணும் அப்படிங்கிறது வந்து மக்கள்கிட்ட வந்து யாருமே இன்னும் சொல்லலையே.
எப்படி இருக்கு அப்படின்னா, அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே இது வந்து ரொம்ப பெரிய ஸ்கூலு, அதனால் இதில் போயிட்டு நான் அப்ளிகேஷன் வாங்கி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இன்னைக்கு உயிர் போகிற மாதிரியான நிலமையில இருக்கிறோம். இந்த ஆட்சி மாறணும் அப்படின்றது. அதனால் இந்த ஆட்சி மாறினதுக்கு அப்புறமா ஒன்று ஒன்றா கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன்.
தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரியான பிரச்சாரம் பரப்புரைகள் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம என்ன இப்போ தான் திடீர்னு 10 வருஷம் ரொம்ப நல்ல மனுஷனாக இருந்தார், திடீர்னு இப்போ இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறாரு அப்படிங்கிறது நம்முடைய மறதியினுடைய ஒரு விளைவு இல்லையா? இந்த மறதியில் தான் இந்த சாம்ராஜ்யம் கட்டி எழுப்பப்பட்டது இல்லையா? இப்படி பேசினவர்கள் வரலாற்றில் 2 பேர் இருக்கிறாங்க. ஒன்று வந்து ஹிட்லர், முசோலினி. இவர்கள் வந்து எதிரிகளை கட்டமைத்து எனக்கு ஒரு எதிரி இருந்தால் தான் நான் பேச முடியும்னு சொல்லி இது மாதிரி பேசி பேசி எதிரிகளை கட்டமைத்து அதற்கு பிறகு 2 பேரும் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்பது வரலாறு இருக்குது இல்லையா? இப்போ அமெரிக்காவை சொல்லுவோம். அமெரிக்கா வந்து நண்பன் இல்லாமல் இருக்க முடியும் அமெரிக்காவால், ஆனால் எதிரி இல்லாமல் இருக்க முடியாது. அதனால தான் சிவப்பு பயங்கரவாதம் என்று சொல்லி கம்யூனிசத்தை கட்டமைத்து ஒரு பனிப்போர் நீண்ட காலம் நடந்ததுன்னு பார்க்குறோம் அமெரிக்கா ரஷ்யாங்கிறது. அப்போ சோவியத் ரஷ்யா வீழ்ந்த பிறகு அந்த இடத்துல ஒரு இஸ்லாமோஃபோபியா என்று சொல்லக்கூடிய ஒன்றை கட்டமைத்தது. அதே மாதிரி தான் இங்கே பாகிஸ்தானும் முஸ்லீம்களும் இல்லை அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு வேலையே இல்லை இல்லையா? இப்போ ராம ஜென்ம பூமியை பற்றி பேசுகிறது இல்லை, ஏன்னா கட்டிட்டோம், அதை பற்றி யாரும் வந்து பேசுகிறதா இல்லை. அப்போ இது வந்து ஆமாம், அது கூட அதிகமாக எடுபடாது அப்படிங்கிற ஒரு நிலைமை.
அடுத்த மசூதியை உடைக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க.
இது வந்து தொடர்ந்து அவர் பேசிகிட்டு இருக்கிறார். அதாவது 2019 அவர் பேசிய பேச்சுக்கள் இருக்குது. அன்னைக்கு வந்து லிங்டோ என்று சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையர் இருந்தார். அவர் கொஞ்சம் கண்டிப்பாக இருந்தார். உடனே என்ன சொன்னார் அப்படின்னா, பிரதமர் அவர்கள் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தவர் JM Lyngdoh அப்படின்னு சொல்கிறது இல்லை, ஜோசப் மோசஸ் லிங்டோ, லத்தீனிலிருந்து லாட்டினிலிருந்து இத்தாலியிலிருந்து வந்தாரோ அவரும் சோனியா காந்தியும் சர்ச்சில் சந்தித்துக் கொள்வார்களோ அப்படின்னு மோடி பேசியிருக்கிறார். அதனால் இது ஒரு தொடர் பேச்சு தான், இது தொடர் நிகழ்வு தான். திடீர் ரொம்ப நல்லவராக இருந்தார், திடீர்னு மாறிட்டார் அப்படின்னு சொன்னால் இது வந்து குஜராத் கலவரத்துக்கு பிறகு இந்த மாதிரி 2000 பேரை கொலை நடந்திருக்கு, 2000 பேர் இறந்திருக்கிறார்கள் அரசனுடைய கணக்கு சொன்னபோது நாய்க்குட்டி காரனுடைய இதில் விழுந்தா என்ன செய்ய முடியும் அப்படின்னு பேசினவர் தானே. அதோட எல்லாம் பெரிய பேச்சா இன்னும் வரும், தொடர்ந்து வரும். அதாவது இங்கே இருக்கிற சோசியல் ஃபேப்ரிக் இருக்கு இல்லையா, இந்த நாட்டினுடைய ஒரு கட்டமைப்பு இருக்கு இல்லையா, இது மதச்சார்பற்ற கட்டமைப்பு, அதற்கு முற்றிலும் எதிரான பாசிசத்தினுடைய குரல்களும் அவர்களுடைய தொடர் பயணம் தான் இது நடக்குது. அதனுடைய விளைவு தான் இந்த பிரச்சனைகளும் இந்த பேச்சுக்களும் எல்லாம். அவர்கள் பேசுகிறதுக்கு சாதனை இல்லை, சொல்ல முடியாது. ஏன் நாங்கள் சொன்னது மாதிரி ராமசன் பூமியை வந்து கட்டணும், கோயில் கட்டணும், அதுக்கு வந்து குடியரசுத் தலைவர் வரலைன்னாலும் நானே திறந்து வச்சேன் அப்படின்னு சாதனையை சொல்லலாம் இல்லையா, கக்கூசு கட்டணும்னு சொல்லலாம் இல்லையா. அது மாதிரி பண மதிப்பீடு இழப்பை ஏற்படுத்தணும் சொல்லலாம் இல்லையா. இவர் பிரதமராக யார் கொண்டு வந்தார்? குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது யாருடைய தனியார் விமானத்தில் டெல்லிக்கு வந்தாரோ அவர் தான் வந்து இன்றைக்கி கேட்குறாரு. யார் அது? அதானி. அதானியுடைய தனியார் விமானத்தில் டெல்லியில் லேண்ட் பண்ணி அவரை பிரைம் மினிஸ்டர் ஆக்கினார். அன்னைக்கு அதானிக்கு இருந்ததை விட 400 மடங்கு அதிகமாக பணக்காரராகி உலகத்திலேயே முதல் பணக்காரராக இருக்கிறார். இப்போ ராகுல் காந்தி இதை பேசினதுக்காகத்தான் பேரே சொன்னதுக்கு அது என் ஜாதியினுடைய பேர் என்று சொல்லி அவரை முடக்கினார்கள். அவங்கெல்லாம் இன்னைக்கு தேர்தலில் வெற்றி பெற்று திரும்ப வர போகிறாங்க. அப்படி இருக்கும்போது சரி இவரை சும்மா அதானி அம்பானி பேசிகிட்டு இருக்கிறாரு, ஒரு டெம்போவில் அவருக்கு காசு வந்ததான்னு கேட்டார் இல்லையா. அப்போ வந்து நாடு முழுவதும் எதிராக பேசுகிறவர்களுக்கு இடியை அனுப்பி பிடித்து கொள்பவர்கள் இது வந்து தேர்தலில் காசு கொடுக்கறது ஓகே, ஆனால் எம்எல்ஏக்களே காசு கொடுத்து 440 எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கின ஒருத்தர் தானே இது பேசுகிறாரு. அப்போ இவர்கள் வந்து வெற்றிக்காக எதையும் செய்வார்கள். ஏனென்றால் அவருடைய ட்ராக் ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு தோல்வி இல்லை. சட்டமன்றத்தில் நின்று வெற்றி பெற்ற உடனே முதலமைச்சரானார், பாராளுமன்றத்தில் நின்று ஜெயித்த உடனே வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டார், தொடர்ந்து வெற்றி பெற்றார். தோல்வியை அவர் வந்து சமாளிக்க தெரியாது, திணறார், அவங்க பதட்டம் அடைகிறார்கள். அதுதான் ஒரு இப்போ 400 எட்டுவது என்பதிலிருந்து இருக்கிற சீட்டையே குறைஞ்சு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். அதனுடைய பிதற்றல்களும் தான் இந்த மாதிரியான ஒரு பேச்சுக்களுடைய.
அப்போ தேர்தல் பயத்தினாலதான் வந்து இப்படியெல்லாம் இந்த அறிக்கை விடுறதோ இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லலாமா, இல்ல மதவாத அரசியல் அப்படின்னே சொல்லிடலாமா சார்?
அதாவது இந்திய வரலாற்றிலேயே ஒரு பிரதமரை 2 தடவை வெளிநாடுக்கு விசா பேன் செய்தது மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய மோடி தான். ஒரு ஜனநாயக நாடு அமெரிக்காவிலே, ஏன்னா அமெரிக்காவில் வந்து ரிலீஜியஸ் ஃப்ரீடம் இருக்குது. அதனால் வந்து குஜராத்துக்கு பிறகு இவர் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி தடை செய்தாங்க இல்லையா? அது மாதிரி 2 நாடுகள் செஞ்சது. அந்த சட்டமே, இப்படி ஒரு சட்டத்தையே அமெரிக்காவில் அதை நடைமுறைப்படுத்த தேடி கண்டுபிடிச்சி பண்ணாங்க. அந்த மாதிரியான பெருமைக்குரியவர் இல்லையா? அதுதான் அவருடைய தொடர் நிகழ்வு தான். அது அவங்க ஜீன்களில் இருக்கிறது தான், அது அவருடைய பஞ்ச் ஆஃப் தாட்ஸில் இருக்கிறது தான். சாவர்கரும் கோல்வார்க்கரும் சொன்னது தான் அது. முதல் எதிரி முஸ்லீம்கள், ரெண்டாவது எதிரி கிறிஸ்தவர்கள், மூன்றாவது எதிரி கம்யூனிஸ்டுகள் அப்படிங்கிறது ரிட்டன் டாக்குமெண்ட். இதை நம்ம யார் திரித்து கூறினதோ அதை தவறாக மொழிபெயர்த்ததோ இல்லை. இன்றைக்கி அதை தான் அவர்கள் கொண்டாடுறார்கள். அதை நடைமுறைப்படுத்த 100 ஆண்டுகளாக அந்த RSS நிறுவிய 1925 நிறுவியதனுடைய 100 ஆண்டு வரப்போகுது. RSS உருவாவதற்கு காரணமே இதை சொல்லி தான் உருவாக்குனாங்க. இந்துக்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சி போயிடுச்சு, அவர்கள் வந்து இஸ்லாமியர்கள் வந்து மதம் மாற்றுகிறார்கள், கிறிஸ்தவர்கள் மதம் மாற்றுகிறார்கள்னு சொல்லி சுத்தி இயக்கங்கள் எல்லாம் ஆரம்பித்தது 1925 இதே விஷயத்தை சொல்லி தான் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி அதை தான் மோடி கையில் எடுத்துக்கிறார். அவர் விசுவாசமான யார் அவரை தேர்ந்தெடுத்தார்களோ மக்கள் அல்ல, அவரை தேர்ந்தெடுத்தது RSS. அதற்கு அவர் விசுவாசமாக நடந்திருக்கிறார்.
இன்னும் ஒரு அஜெண்டா வந்து பாக்கிலேயே இருக்கு. என்னன்னா அது இந்து ராஷ்டிரியம். இந்த இந்தியாவை வந்துட்டு ஒரு இந்து நாடாக, கிறிஸ்தவர்களுக்குன்னு ஒரு நாடு இருக்கு, இஸ்லாமியர்களுக்குன்னு ஒரு நாடு இருக்கு, ஆனா இந்துக்களுக்குன்னு ஒரு நாடே இல்லையே. அப்போ அந்த நாட்டை வந்து நம்ம உருவாக்க வேண்டாமா? அப்போ இந்துக்கள் வந்துட்டு இப்படி ஏமாந்தவங்களா இருந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி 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 உண்மையிலே நம்ம ஏமாந்து தான் இருக்கிறோம் போல இருக்கு அப்படின்னு ஒரு உணர்ச்சியை வந்து தூண்டக்கூடிய ஒரு நிலையில தான். அதனால இப்போ இந்த 10 வருஷத்துல இன்னும் இது முடியல, இன்னும் அரசியல் அமைப்பு சட்டத்தை இன்னும் நம்ம வச்சிருக்கோம். அதனால இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை ஒழிச்சிட்டு இதை வந்து இந்து ராஷ்டிரியமா மாத்திட்டு, அடுத்தது வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கு இல்லையா, அந்த ஒரே தேர்தலை கொண்டு வந்துட்டு கடைசியில தேர்தலே இல்லாம தான் மட்டும் ஒரு அதிபரா வந்து வரணும் அப்படின்ற அந்த வேலை திட்டங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நாள் தேவைப்படுது. அதுக்காக தான் மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு வெறுப்பு பேச்சை வந்து தொடர்ச்சியாக, அதுல வந்து எந்த முகாந்திரமும் கிடையாது. ஏதாவது உண்மையா இல்லை உண்மைக்கு பக்கத்துல இருக்கா அப்படின்னு கேட்டா எதுவுமே இல்லை. அதனால அவங்க மறுபடியும் மறுபடியும் அதையே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதாவது எது வந்து ரொம்ப மக்களை பாதிக்கும் அப்படின்னு சொன்னா, ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு ஒரு தாலி அப்படின்றது ரொம்ப முக்கியம் இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும். அப்போ தாலியை வந்துட்டு பத்தி பேசணும் அப்படின்னு சொன்னா அது பத்திக்கும் அப்படின்றதுக்காக தான் பெண்களே உங்களோட தாலியெல்லாம் பறிச்சு கொண்டு போய் வந்து இஸ்லாமியர்கள் கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றது.
இல்லை, தாலியை சொன்னால் பற்றிக்கும், ஆனால் எரும மாடை சொன்னால் எப்படி பற்றிக்கும்னு எனக்கு தெரியல.
எத்தனை
இல்லை, இன்னொரு விஷயம் வந்து இந்த ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, இன்ஃபில்டேஸ் அப்படின்னு யாரை சொல்கிறாரு அப்படின்னா, யார் முஸ்லீம்கள் தான் அவர் சொல்கிறார். ஊடுருவல்காரர்கள் அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறவர்கள். அந்த ஊடுருவல்காரர்கள் அப்படின்னா இந்த நாட்டில் வந்து முஸ்லீம்கள் வந்து இன்றைக்கு 20 கோடி மக்கள் இருக்கிறார்கள் அப்படின்னா இந்தோனேஷியாவுக்கு பிறகு உலகத்திலேயே எந்த அரபு நாடுகளையும் விட அதிகமாக இஸ்லாமியர்கள் இங்கே இருக்கிறார்கள். எங்கே இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் இவர்களெல்லாம் காபூலிருந்து வந்தவங்க இல்லை. பாபர் வந்தார், மொஹின் வந்தார், அக்பர் வந்தார், அவுரங்கசீப் வந்தார்ங்கிறதே பொய். பாபர் மட்டும்தான் வந்தார், மற்றவங்கெல்லாம் இங்கேருந்து இவங்களும் பாபரின் மக்களே அப்படின்னு சொன்னால் பாபரின் மக்கள்லாம் இங்கே இந்த மண்ணில் பிறந்தவர்கள். இந்த இறக்கும் போதும் 6 அடி மண்ணை அபகரித்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு ஒரு RSS தலைவர் பேசினார். ஏன்னா இங்கே அடக்கம் செய்கிறார்கள் அப்படின்னு. அப்போ இந்த மண்ணை வந்து தேர்ந்தெடுத்தவர்கள். அன்னைக்கு அவர்களுக்கு வந்து சாய்ஸ் இருந்தது. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை போது சாய்ஸ் இருந்த பிறகும் இந்தியாவை தேர்ந்தெடுத்தவர்கள், இந்த நாட்டுக்காக ரத்தம் சிந்தியவர்கள், வியர்வை சிந்தியவர்கள், சிறைப்பட்டவர்கள், உயிர் கொடுத்தவர்கள். அந்த பட்டியலெல்லாம் நீங்கள் டெல்லியில் அந்த இதில் போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் வரலாற்றிலேருந்து நீக்க பார்க்கலாம். அந்த வரலாற்றெல்லாம் பார்க்க போனால் ரொம்ப இது. இதை வந்து இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை எதிரியாக பாவித்து கட்டமைத்து தான் தனக்கு அரசியல் அதிகாரத்தை நிலைநிறுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு அவல நிலைக்கு வந்துவிட்டது என்பது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்.
சார், இஸ்லாமியர்கள் வந்து அதிக குழந்தை பெத்துக்கிறவங்க அப்படின்னு சொல்றாருல்ல, அதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அது எதனால அப்படி சொல்றாரு அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
அதாவது மக்கள் தொகை தொடர்பான விஷயங்களை சென்சஸினுடைய அடிப்படையில், பாப்புலேஷன் சென்சஸினுடைய அடிப்படையில் தான் கேட்கணும் இல்லையா? 2021 வந்து சென்சஸ் எடுக்கப்படவில்லை, எடுக்க வேண்டிய 11 எடுத்தாங்க, 2021 எடுக்கலை. இவர் 4 வருஷமாக எடுக்கலை. கேட்டதுக்கு வந்து கொரோனா அப்படின்னு சொன்னார்.
கொரோனாவுடைய ஒரு சந்தேகம்.
அப்புறம் வந்து சாதி ரீதியான சென்சஸ் எடுக்கணும்னு சொல்லி இந்தியா கூட்டணி ராகுல் காந்தி வீரியமாக சொல்லிட்டு இருக்கிறார் இல்லையா? ரொம்ப தைரியமாக சொல்லியிருக்கிறார். எதை இந்தியா இது வந்து சாதிய சமூகம், இந்திய சமூகம்ங்கிறது சாதியினுடைய கூட்டமைப்பு தான் இங்கே. அது ஒரு குறிப்பிட்ட ஒரு மதம் என்பது சாதி இல்லைன்னா வேற ஒன்றுமே இல்லை, சாதியினுடைய கூட்டமைப்பு தான் அது. அப்போ அதில் கை வைக்கும்போது இந்த நாட்டுடைய உண்மைகள் வந்து வெளிப்பட்டு விடும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அவங்களுக்கு வந்துச்சு. அதனால் வந்து பல மாநிலங்களில் காங்கிரஸ்லேயே நிறைய பேர் அதை ஏற்றுக்க மாட்டாங்க இல்லையா, ஆபத்தான விதத்தில் கை வைக்கிறார் அப்படின்னு சொல்லி. இப்போ குழந்தை பேர் அப்படி அதிகமாகிறது அப்படின்னு சொன்னால் அரசாங்கத்தினுடைய திட்டம் வந்து குடும்ப கட்டுப்பாடு. முதல்ல நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொன்னாங்க, அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொன்னாங்க, அப்புறம் நாம் இருவர் நமக்கு எதுக்கு இன்னொருவர்னு கேட்டாங்க இல்லையா? அரசு வந்து பல கோடி ரூபா செலவு செஞ்சு இதை வந்து இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்திட்டு இருக்குது. அதன் விளைவாக இருக்குது இப்போ டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கணும். அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வளர்ச்சி அடைந்த கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் இஸ்லாமியர்களுடைய இந்த வளர்ச்சி விகிதம் என்பது குறைவாக இருக்குது.
அது மாதிரி பீகார் அளவுக்கு இருக்குதுங்க. அதனால் இது வந்து அடிப்படை இல்லாத, சயின்டிஃபிக்கே இல்லாத, ஆத்தென்டிக் அல்லாத, ஒரு அஃபிஷியல் அல்லாத ஒரு ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட்டை யார் கொடுத்துருக்கிறா அப்படின்னு சொன்னால் வந்து நம்முடைய ஆமாம், RN ரவியினுடைய மகளுடைய தலைமையில் கொடுத்துருக்காங்க.
RN Ravi
எங்கெல்லாம் வந்து ஊடுருவி இருக்கிறார். இப்போ ஆட்சி அடுத்த தேர்தலில் வந்து அவர்கள் வெளியே போனாலும் மிகப்பெரிய ஆபத்து என்பது அரசு நிர்வாகத்தினுடைய அனைத்து துறைகளிலும் தான் ஊடுருவல் நடந்திருக்கிறது. சங் பரிவாருடைய பாசிச கரங்கள் வந்து அனைத்திலையும் மிகப்பெரிய, யார் அடுத்து ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க மிகப்பெரிய சவால்கள் இந்த ஊடுருவி இருக்கிற நாசகார சக்திகளை எப்படி வந்து நாம் இனம் கண்டு வெளியேற்றுவது என்கிறது தான் அவருடைய மிகப்பெரிய சவாலாக இருக்கு.
தகவல்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.